லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பனிரெண்டு வரை.
அந்த
திரு ஆதனூர் சோழன், நால்வருடைய கருத்தையும் கேட்டிருப்பீங்க, உங்களுடைய பார்வை என்ன? அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய இந்த விடுதலையும் அவருடைய பிரச்சாரமும் இப்போ இன்றைக்கு அவருக்கு பேசியிருப்பதும் தேர்தல் களத்தில் இன்னும் நான்கு கட்டங்கள் இருக்கிறது, என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது?
அரவிந்த் கெஜ்ரிவால் இல்லாமையே இது வரைக்கும் பப்பு பப்புன்னு சொல்லிட்டு இருந்தவரை இப்போ வந்து அமித்ஷா என்ன சொல்றாரு, மோடிக்கும் ராகுலுக்கும் இடையில நடக்குது சண்டை அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? அப்படி இருக்கும்போது ஏற்கனவே ஒரு லெவலுக்கு வந்துருச்சு பிரச்சாரம் வந்து உச்சகட்டத்துக்கு ஆகி அடுத்த கேண்டிடேட் அடுத்த வந்து பிரதமர் யாரு அப்படின்னு மோடியே முடிவு பண்ணிட்டாரு. அவருக்கு எதிரி வந்து யாரு, ராகுல் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாங்கல்ல. அப்போ நல்ல நிலைமையில போயிட்டு இருக்கும்போது இனி இதுக்கு மேல வந்து கெஜ்ரிவால் வந்துதான் இந்தியா கூட்டணிக்கு வந்து வெற்றியை தேடித்தர போறாரு அப்படின்றதெல்லாம் வந்து சும்மா ஒரு ஒரு பேசிக்கலாம். ஆனா அவர் இல்லாமையே வந்து ஜெயிக்கக்கூடிய நிலைமைக்கு இந்தியா கூட்டணி போயிடுச்சு. நார்த்ல எல்லாம் அந்த அளவுக்கு நிலைமை அப்படி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நான் ஏற்கனவே நம்ம விவாதத்துல ஒரு தடவை சொல்லியிருக்கேன்.
ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய இந்த வருகை வந்து இந்தியா கூட்டணியுடைய பலத்தை மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவங்க மொத்தமே முப்ப இல்லைங்க, அவரு எனக்கு வந்து கெஜ்ரிவால் வந்து இன்னொரு பிஜேபிக்காரர் தான், அதுல வந்து எனக்கு கொஞ்சம் கூட டவுட் கிடையாது. அவரு ரூபா நோட்லயே லட்சுமி படம் வைக்க சொன்னவர் தானே அவரு. அதனால நீங்க அதை விட்டுருங்க, அவரு வந்து நார்த்ல ஒரு செக்ஷனுக்கு வந்து பயன்படுவாரு அப்படின்றதெல்லாம் உண்மைதான். நீங்க அவர் ஒய்ஃப், அவர் இல்லாம அவர் ஒய்ஃபே வந்து பிரச்சாரத்துல வந்து நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அவரு ஹேமந்த் சோரனுடைய ஒய்ஃபு எல்லாமே வந்து பக்காவா வேலை பாக்குறாங்க. இவர் வந்ததுனால வந்து பெருசா வந்து ஒரு எழுச்சி வந்துரும் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து அதிகபட்சம். ஆனா என்ன அப்படின்னு சொன்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து தப்பா அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இமேஜை வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதை வந்து இப்போ கோர்ட்டு கோர்ட்டு பெயில் கொடுத்துருக்கிறதுனால சரி ஒரு நல்லவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்ற ஒரு தகவல் வந்து வெளியே போயிருக்கோம். ஆனா இந்த விடுதலை வந்து எந்த அளவுக்கு பாமர வாக்காளர்களை போய் சேரும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அந்த அளவுக்குலாம் பெரிய அளவுக்கு போகாது. அவரு அவருடைய கட்சியே வந்து அவர் ஒன் மேன் ஷிப் மாதிரி நடத்தலையே அவரு. அவர் அங்கங்க அங்கங்க வந்து ஒரு அபிஷியலா ஒரு ஆபீஸ் பிரான்ச் மாதிரி தான் நடத்திட்டு இருக்காரு. அதனால அது ஒரு எனக்கு அது ஒரு பெரிய இஷ்யூவா தெரியலங்க எனக்கு. ஆனா உறுதியா இந்தியா கூட்டணி ஜெயிக்குது. இந்தியா கூட்டணி ஜெயிக்க போற நேரத்துல முழு கிரெடிட்டையும் ராகுலுக்கு கொடுக்க கூடாது, இவருக்கும் சேர்த்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருவேளை மனசு வச்சு பிஜேபி வந்து சைட்ல ஒரு சொல்லி வெளியே விட்டாங்களா அப்படின்னு கூட எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. அதெல்லாம் வந்து நம்ம இப் இன்னைக்கு நிலைமைக்கு இன்னைக்கு நிலைமைக்கு முன்னூத்தி ஐம்பது சீட்டு முந்நூறு சீட்டுக்கு மேல முன்னூத்தி ஐம்பது சீட்டு வரைக்கும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஓட் பேங்க் அரசியல் தாங்க இது.
யாரு அது அந்த முன்னூத்தம்பது யாருன்னு சொல்லுங்க.
ஓட் பேங்க் இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி வந்து இன்னைக்கு நிலைமைக்கு முந்நூறுல இருந்து முன்னூ
சரி, ஆனா நீங்க அப்படி சொல்றீங்கல்ல, நீங்க அப்படி சொல்றீங்க. ஆனா பிரதமர் இன்னைக்கு ஒடிசாவில் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, காங்கிரஸ் ஐம்பது இடத்துல கூட வராது, எதிர்கட்சி அந்தஸ்தை கூட அது பெறாது அப்படின்னு சொல்லியிருக்காரு இன்னைக்கு.
ஆ சரி, அவரு அவர் சொல்லியிருக்காரு. நம்ம வந்து அவர் ஆரம்பத்துல இருந்து அதுதான் சொல்லுவாரு. எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி பார்லிமெண்ட்லயே நானூறு சீட்டு வரும்னு சொன்னாரு, நானூத்தி ஐம்பது சீட்டு வரும்னு சொன்னாரு. அதை சொல்றவரு ஏன் போட்டு அழுதுகிட்டே இருக்காரு? எப்ப பார்த்தாலும் ராகுல் எனக்கு என்னங்க கடைசியில அவரு ஒவ்வொரு ஒவ்வொரு கட்டமா மாறி முழு பைத்தியமா மாறுற நிலைமைக்கு ஆகிட்டு இருக்காரு.
இல்லை, கவனம் கவனம், வார்த்தை வார்த்தை கொஞ்சம் கவனமா பிரதமரை குறிப்பிட்டு சொல்றீங்க.
அவர் என்ன சொல்லி சரி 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 அது அதாவது இல்ல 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 அதாவது பிரதமர் தான், நான் வந்து எனக்கும் பிரதமர் தான்.
ம்
ஆனா ஒவ்வொரு மேடையிலையும் ஒவ்வொரு மாதிரி பேசுறவரு நம்ம என்ன மாதிரி சொல்றது சொல்லுங்க. நான் இப்ப அம்பானி அதானி பேச்ச எடுக்கவே இல்லை. ராகுல் தெனாம பேசிக்கிட்டு இருக்காரு, எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அம்பானிட்ட அதானிகிட்டே வந்து லாரி லாரியா பணம் வாங்கிட்டாருன்னு சொல்ற அளவுக்கு ஒரு பிரதமர் மோசமான நிலைமைக்கு போயிட்டாருன்னா அப்ப அவரு ஏன் நானூறு சீட்டு வாங்குறவரு இதெல்லாம் பத்தி எதுக்கு கவலைப்படணும்? இதை பத்தி எதிர்கட்சியே இல்லை, எனக்கு எனக்கு எதிரியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போர்டை பேசிட்டு போக வேண்டியதுதானே. எதுக்கு நீங்க வந்து முஸ்லீம் கிட்ட வாங்கி முஸ்லீம்களுக்கு அள்ளி கொடுத்துருவாங்க, இந்துக்கள் சொத்தை எடுத்து அவங்களுக்கு கொடுத்துருவாங்க, ரெண்டு எருமை வச்சிருந்தா
தொடருங்க தொடருங்க.
இது வந்து அதான் இப்ப வந்து இப்ப வந்து அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு எதுக்கு பிரதமர் போனாரு அப்படின்றதுதான்.
கேள்வி. இப்போ இவரு இவர் வந்து பிரச்சாரத்துக்கு ஏதோ போறாரு, என்ன நாலு கட்ட தேர்தல் இருக்கு அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. நாலு கட்ட தேர்தல்ல ஆஹ் ஆமா ஆமா இன்னும் ஒரு மூணு கட்டம் இருக்கு.
இன்னும் மூணு கட்டம் தான், இன்னையோட ஒரு பிரச்சாரம் முடிஞ்சிருச்சு, அடுத்து மூணு கட்டம் தான் இருக்கு.
மூணு கட்ட தேர்தல்ல வந்து இவரு இவருடைய செல்வாக்கு மிகுந்த மாநிலம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க இருக்குது? குஜராத் முடிஞ்சு போச்சுங்க. குஜராத்ல இவர் போய் பிரச்சாரம் பண்ணியிருந்து குஜராத்ல வந்து காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் சேர்ந்ததனுடைய பலன் முழுசா அடைஞ்சிருந்தாங்கன்னா பரவாயில்ல. குஜராத் முடிஞ்ச உடனே இவரை வெளியே விடுறாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு டவுட் தான். ஏன்னா எல்லாம் கூட்டு களவாணிகளா இருந்தவங்க தானே ஒரு காலத்துல. இவரு
அண்ணா ஹசேராவா?
மூணு பேரும் இவரே கிரண் இவரு கிரண் பேடி அண்ணா ஹசாரே மூணு பேரும் கூட்டு களவாணியா இருந்தவங்க தான். அதுல ரெண்டு பேரும் நல்ல பலன் அனுபவிச்சாங்க. உரமா வந்து புதுச்சேரியா ரெண்டு மூணு ஆக்கிட்டு போயிடுச்சு.
இல்ல, நண்ப நண்பர்களாக இருந்தாங்க. வார்த்தைகளை கொஞ்சம் கவனமா கையாளுங்க. தொடர்ந்து நீங்க பேசுங்க. நீங்க மூத்த பத்திரிகையாளர், உங்களுக்கு சொல்ல வேண்டியது இல்லை.
இல்லைங்க, இல்ல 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 நான் இல்ல இல்ல நண்பர்களா இருந்தாங்க அப்படின்னு இல்ல, கூட்டாக இருந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கூட வைப்போம்.
இல்ல, நண்பர்களாக இருந்தான்னு சொல்லுங்க. சரி, கூட்டாக இருந்தாங்கன்னு சொல்லுங்க, ஒரு காலத்தில் இருந்தாங்கன்னு சொல்லுங்க.
கூட்டாக இருந்து ஒரு இல்ல கூட்டாக இருந்து ஒரு பிரச்சாரத்தை பண்ணாங்க. அதை வந்து பூதி பெருசாக்குனாங்க.
இல்லை, ஆம் ஆத்மியை பொறுத்த வரைக்கும் ரெண்டுக்கும் மாற்றாதானே நாங்கள் வந்தோம்னு சொன்னாங்க.
கார்பரேட் ஊழியர்கள் வந்து
உள்ள வரையிலே காங்கிரஸுக்கும் பாஜகவுக்கும் மாற்றுதானே நாங்கன்னு சொன்னாங்க.
மாற்று உள்ள வரும்போது தானே, உள்ள வரும்போது. ஆனா அங்க ஊழலை எதிர்த்து போராடும் போது அந்த ஊழல் எதிர்ப்பு வந்து இந்த பத்து வருஷத்துல நடந்த ஊழல் எதிர்ப்பு மாதிரி எதுவுமே வரலையே, எதுவுமே வரல. இவரு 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 மட்டும் அண்ணா
இன்னைக்கு இன்னைக்கு ஒரு பிரகடனப்படுத்திருக்காருல்ல எல்லாரும் முன்னாடியும், நான் பாஜகவுடைய ஊழலை அம்பலப்படுத்துவேன், ஊழலுக்கு எதிரான போராட்டத்தை நாங்கள் தொடங்கி இருக்கிறோம் வாங்கன்னு சொல்றாருல்ல.
ஆஹ் இல்ல இவரு
பாஜகவை தானே கடுமையாக விமர்சனம் பண்றாரு.
இவர் இவர் அதான் இப்போ அது மாதிரியான ஒரு போராட்டத்தை ஆட்சியில இருக்கும்போது ஒரு போராட்டத்தை, ஒரு தொடர்ச்சியான போராட்டத்தை அவர் நடத்தியிருக்காரா? அது போக இவர் இந்த ஊழல் போராட்டம்
தேர்தல் காலம், தேர்தல் காலத்துல தானே பேச முடியும். தேர்தல் வந்திருக்கு, பேசுறாரு,
இல்ல, ஊழல் போராட்டம்ன்றத வந்து அவர் அசம்பிளியில பேசுனதே வந்து ஒரு பெரிய பேச்சு தான். அது வந்து அதுதான் அவங்களுக்கு ரொம்ப கடுப்பேத்துனதே. அவரு முதல்ல அவரு அந்த விஷயத்தெல்லாம் கொண்டு வந்துட்டாரு. இவரு இவருக்கு இவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படின்றதுனால அவர் இவரு வந்து முன்கூட்டியே பேசினாரா அல்லது இவர் பேசுனதுனால அவங்க அரெஸ்ட் பண்ணாங்களா அப்படின்றத யாருக்கும் தெரியாது. இது என்னதான் எந்த வகையில இருந்தாலும் ராகுல் ஏற்கனவே ராகுல் ஏற்கனவே இந்தியா முழுவதும் ஒரு எழுச்சியை ஏற்படுத்தி விட்டார். என்னைக்கு அவர் வந்து பா யாத்திரையை தொடங்கினாரோ, இந்திய யாத்திரையை தொடங்கினாரோ அன்னைக்கு இருந்தே வந்து அவருடைய அவருடைய செல்வாக்கு அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவருடைய செல்வாக்கு அதிகரிக்க அதிகரிக்கத்தான் இப்ப அது வெளிப்படும் வெளிப்பட வெளிப்படத்தான் மோடி வந்து ஒவ்வொரு மேடைக்கும் ஒவ்வொரு விதமா பேசுறாரு அப்படின்னு என்னுடைய கருத்து. என்ன இதுனா ஆஹ்
பேசலாம் சார், பேச ம் சார் முடிச்சிருங்க முடிச்சிருங்க, சொல்ல வந்து முடிச்சிருங்க.
இல்ல அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் வந்ததுனால இந்தியா கூட்டணிக்கு பெரிய அளவுல வெற்றி அப்படின்னு சொல்லிட்டுலாம் நான் நம்பல. ஏற்கனவே அது வெற்றி அடைகிற நிலைமைக்கு எட்டிருச்சு.
சரி சரி, ஏற்கனவே வெற்றி முகத்தில் இருக்கு.
அதனால இவர் இவர் வந்து ஒரு ஒரு பிரச்சாரம் லேசா உதவும்.
சரி, அதான் உங்க கருத்தை தான் அவங்களும் சொல்றாங்க, அவங்க ஒன்றும் மாற்றி சொல்லல.
ஆ
ஏற்கனவே நாங்கள் வெற்றி முகத்தில் இருக்கோம், ஏறு முகத்தில் இருக்கோம், அதற்கு இன்னும் ஒரு வலுவூட்டுகிற வகையிலே, இன்னும் வந்து பலம் சேர்க்கின்ற வகையில் அவருடைய வருகை அமைந்திருக்குன்னு சொல்றாங்க.
ஆ ஆ.